விஜய் பற்றி குஷ்பூ சொன்னது சரியா தவறா? தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களுக்கு தன்னோட கேரவன்ல ஷெட்யூல் போட்டு பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காரு. ஒவ்வொரு முறையும் அவர் பேசுற பேச்சு அங்க இருக்கிறவங்களை குஷியாக்கினாலும் அதற்கு எதிர்மறை விமர்சனங்கள் எழதான் செய்யுது. ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுற அவர் அந்தந்த ஊர் பிரச்சனை, நீட் விவகாரம், ஈழத்தமிழர் பிரச்சனை, தமிழக மீனவர் பிரச்சனை, பரந்தூர் விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு டாபிக்கை கையில எடுத்திருக்காரு. அது அதுக்குன்னு தனித்தனியா நோட்ஸ் எடுத்தாலும் பேப்பரை பார்த்து மக்கள் மத்தியில பேசுறதும் ட்ரோலுக்கு ஆளாகுது. இந்த நிலையில அவர் மீனவர் பிரச்சனையை பத்தி பேசினதை கடுமையா விமர்சனம் செய்திருக்காங்க பாஜக மாநில துணைத் தலைவர் குஷ்பூ. அவர் ஒரு இன்டர்வியூல பேசும்போது, தம்பி புதுசா அரசியலுக்கு வந்திருக்காரு, நல்ல விஷயம்தான். ஆனா அரசியலுக்கு வந்ததும் ஒரேடியா பேசக்கூடாது, எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. இதனால கொதிச்சு போன தவெகவினர் மற்றும் விஜய் ரசிகர்கள் பெண்கள் மற்றும்